இந்த காணொளியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இதை நிறுத்திட்டு இருபத்தி ஏழு கழித்தல் ஒண்ணுன்னா என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்புறமா இருபத்தி ஏழு கழித்தல் பத்துன்னா என்ன வரும் அப்படிங்கறதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க விடைய கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நாம இங்க இடத்தோட அடிப்படை மதிப்பை பத்தி யோசிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருபத்தி ஏழு இருக்கு இல்லையா? அதாவது பத்தாவது இடத்துல ரெண்டு இருக்குது. அப்போ அந்த ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு பத்துகள் அப்படின்னு அர்த்தம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு அணிகளா பத்துகள் இருக்குது. அப்புறமா ஒன்னோட இடத்துல ஏழு இருக்குது. இதோ இங்க ஏழு ஒன்றுகள் இருக்குது பாருங்க. இப்ப நாம இதுல இருந்து ஒரு ஒன்னதான் கழிக்க போறோம். ஏன் தெரியுமா? இது ஒன்னோட இடமதிப்பு இல்லையா? அதனால தான் நாம இங்க இருந்து ஒரு ஒன்ன நீக்கிடுறோம். அப்படின்னா நம்ம கிட்ட மீதமா எத்தனை இருக்கும்? இங்க பாத்தீங்கன்னா என்னோட ரெண்டு பத்துகளோட குழுவும் அப்படியே தான் இருக்குது. அப்படின்னா பத்தாம் இடத்துல எந்த மாற்றமுமே நடக்கல. அப்போ இங்க நாம ரெண்டுன்னு போட முடியும். பத்தாம் இடத்துல ரெண்டுன்னு போடுறேன். ஆ, இப்போ நம்ம கிட்ட எத்தனை ஒண்ணு இருக்கு? இங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஏழு ஒன்றுகள் இருந்துச்சு. அதுல இருந்து நானு ஒரு ஒன்னை மட்டும் எடுத்துட்டேன். அப்போ நம்ம கிட்ட இப்போ ஆறு ஒன்றுகள் தான் இருக்கும் இல்லையா? நம்ம கிட்ட அப்போ ரெண்டு பத்துகளும் ஆறு ஒன்றுகளும் இருக்குது. இத நாம இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆ, நம்மளோட விட இருபத்து ஆறு. சரி, அடுத்தது இதோ இங்க இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு கழித்தல் பத்தை பார்ப்போம். இப்ப இது இருபத்தி ஏழு. இதுல நாம ஒன்றோட இடத்துல இருந்து எதையுமே கழிக்க போறதில்ல. ஆனா பத்தோட இடத்துல தான் நம்மளோட கழித்தல் இருக்குது. இங்க பத்துங்கிறது ஒரு பத்தை குறிக்குது. இதை நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? நான் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு இட மதிப்பை பத்தி ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்காகத்தான். இப்போ இது பத்தாவது இடம். இங்க நம்ம கிட்ட ஒன்னு இருக்கு. அதனால இங்க நானு ஒரு பத்து அப்புறம் பூஜ்ஜியம் ஒன்றுகளை கழிக்க போறேன். இப்ப நாம பத்தை நீக்கலாம். இத இதோ இந்த ஒன்ன நீக்கலாமா? சரி, இது சரியா தெரியல இல்ல? சரி, இத நானு வேற நிறத்துல நீக்கிறேன். ஆ, இந்த நிறம் பார்க்க நல்லா இருக்கு இல்லையா? இப்போ இந்த பத்தை நான் நீக்கிட்டதுனால இங்க மீதி என்ன இருக்கும்? எத்தனை பத்துகள் நம்ம கிட்ட இப்போ மீதி இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, சரியா சொன்னீங்க. நம்ம கிட்ட இப்போ ஒரு முழு பத்தோட அணி இருக்குது. ஒரு பத்து, சரியா? எத்தனை ஒன்றுகள் நம்ம கிட்ட மீதமாய் இருக்குது? ஆ, நம்ம கிட்ட ஏழு ஒன்றுகள் அப்படியே தான் மீதமாய் இருக்குது. அப்போ இருபத்தி ஏழு கழித்தல் பத்தோட மதிப்பு ஒரு பத்து, அப்புறம் ஏழு ஒன்றுகள். அப்படி இல்லைன்னா இத பதினேழுன்னு கூட சொல்லலாம். இதே விஷயத்தை நாம இன்னொரு வழியில கூட செய்ய முடியும். அநேகமா அந்த வழிமுறை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அது என்னன்னு பாப்போமா? இப்ப நாம ஒன்னை எடுத்துக்குவோம். நம்மளோட ஒன்றாம் இடத்துல இருந்து இந்த ஒன்னை நாம கழிக்கணும். அப்ப நமக்கு இருபத்தி ஏழுல இருந்து ஒன்னு குறைஞ்சு இருபத்தி ஆறுங்கிற விட கிடைக்கும். அப்படித்தானே? இப்ப நான் பத்தை எடுத்தேன் அப்படின்னா என்னவாகும்? என்னோட பத்தாம் மதிப்புல இருந்து ஒரு மதிப்பு குறையும் இல்லையா? அப்போ பத்தாம் இடத்துல இருக்கிற ரெண்டானது பத்தாம் இடத்துல ஒன்னு அப்படின்னு மாறிடும். அப்படித்தான் இருபத்தி ஏழு அப்படிங்கிறது பதினேழுன்னு மாறிச்சு. புரியுதா? மேலும் ஒன்றாம் இடத்துல எந்த மாற்றமுமே இல்லாம அப்படியே தான் இருக்கும். அவ்வளவுதான். இந்த ரெண்டு வழிமுறைகளுமே சுலபமா இருந்துச்சு இல்லையா? சரி, நாம இன்னொரு காணொளியில சந்திக்கலாம்.